ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, எப்படியோ வாழ்ந்து கொண்டிருந்தாய். இப்பொழுது உன்னுடைய சூழ்நிலையானது மாறிவிட்டது. அதை பார்த்து கேலியும் கிண்டலும் செய்கிறார்கள், பின்னால் ஏளனமும் பேசுகிறார்கள். ஒரு காலத்தில் பொருளாதார ரீதியில் வசந்தமாக வாழ்ந்து கொண்டிருந்தாய். அப்பொழுது பொருளை பற்றியோ அந்த பொருளாதாரத்தை பற்றியோ உனக்கு வறுமைகள் எதுவுமே தெரியவில்லை. இப்பொழுது அது அப்படியே மாறிய நிலையாக மாறிவிட்டது. யாராரோ கீழே இருந்தவர்களெல்லாம் இன்று மேலோங்கி நிற்கிறார்கள். ஆனால் மேலே இருந்த நீ இன்று கீழே இருப்பது உனக்கு அவமானமாக இருக்கிறது. சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் சேர்ந்து உன்னுடைய இந்த நிலைக்கு ஆளாக்கிவிட்டது. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையானது திசை மாறுமென்று எந்த சூழ்நிலையிலும் நீ நினைத்தது கிடையாது. நாம் நன்றாக தான் இருப்போம், கடைசி வரை நன்றாக தான் இருப்போம் என்ற வைராக்கியத்துடன் இருந்த உனக்கு திடீரென்று அந்த சரிவானது உன் வாழ்க்கையை பிரட்டி போட்டு விட்டது. இன்று பார்த்தால் உனக்கு கீழே உள்ளவர்களெல்லாம் உனக்கு மேலே நிற்பதாகவும், நீ மேலே இருந்த நீ சறுக்கலால் கீழே வந்ததாகவும் உணர்கிறாய். ஆனால் உன்னை அதை மட்டும் விட்டுவிடவில்லை. அடுத்தவர்களின் கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாகுகிறாய். இதுதான் உனக்கு மிகவும் அவமானமாக இருக்கிறது. அந்த நிலை எப்படி மாறும், என்ன செய்ய போகிறோம், நாம் எப்படி பொருளாதாரத்தை மீட்டு எடுக்கப் போகிறோம், நாம் பழைய நிலைக்கு எப்பொழுது வரப்போகிறோம், இப்படி கேலியும் கிண்டலும் செய்யும் இந்த உலகத்தில் எத்தனை காலங்கள் இந்த அவமானத்தை சுமந்து கொண்டு வாழ முடியும்? ஒருவன் வாழ்ந்து கொண்டிருந்தால் பேசும் இந்த உலகம் கீழே விழுந்துவிட்டால் அப்படியே பிரட்டி பேசுகிறதே, இது என்ன உலகம் என்று தெரியவில்லை. ஒருத்தன் வாழ்ந்தவன் வீழ்ந்து போகிறான், வீழ்ந்தவன் வாழ்கிறான். இதுதானே உலகத்தில் நடக்கும் இயற்கையாக கொண்டு உள்ளது. அப்படி இந்த நியதியில் இருந்து எப்படி மாற முடியும்? இது இறைவன் செய்யும் விளையாட்டு. இதை நாம் எப்படி புரிந்து கொள்ள முடியும்? ஆனால் நம் தலையில் விடியும் பொழுது நாம் அவமானங்களை சுமந்துதானே ஆகிறோம். அப்படி என்று உன் ஆழ்மனது சொல்லும் பொழுது எனக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த வாராகி உன்னை வாழ வைத்து பார்த்தவள். இன்று நீ அடித்தளத்திற்கு சென்று விட்டாய். ஒரு நாள் பொழுதை போக்குவதே உனக்கு கஷ்டமாக இருக்கும் பட்சத்தில் நீ எப்படி மீளப் போகிறாய் என்ற அந்த கேள்வியானது உனக்கு ஈட்டி மாறி பாய்ந்து கொண்டே இருக்கிறது. அது எனக்கு தெரிகிறது. உன்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்தது உன்னுடைய அலட்சியம்தான். ஏனென்றால் பொருளாதாரத்தை தக்க வைத்து கொள்ள வேண்டிய நேரத்தில் தக்க வைத்து கொள்ளாமல் நம்மிடம் அனைத்துமே இருக்கிறதே என்ற ஒரே நிலையை மட்டும் நினைத்து அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் அந்த பக்குவத்தையும் கொண்டிருந்தாய். அதனால் உன்னால் எதையுமே சேமித்து கொள்ள முடியவில்லை. இன்று பார்த்தால் உனக்கு திடீரென்ற அந்த ஒரு சூழ்ச்சிக்குள் மாட்டி நீ உன்னை உன்னிடம் இருந்த அனைத்தும் சீர்கெட்டு போகும் பொழுது அடுத்தவர்களின் கேலிக்கும் பேச்சுக்கும் ஏச்சுக்கும் ஆளாகி கொண்டிருக்கிறாய். அந்த நிலை எப்படி மாறும்? அவமானங்களிலிருந்து மீள்வேனா? இந்த அவமானம் எதற்காக வந்தது? நான் யாருடைய பொருளையும் எடுத்து தின்பவள் அல்லவே, இப்படி நீ நினைக்கிறாய். யாருடைய பொருளுக்கும் ஆசைப்பட்டவள் அல்லவே என்றெல்லாம் நீ நினைத்து கொண்டு ஒரு மனவேதனையில் இருக்கிறாய். நீ ஒன்றும் யாருடைய பொருளுக்கும் ஆசைப்பட்டவள் இல்லை, யாரும் கெட்டு போக வேண்டும் என்று நினைத்தவள் இல்லை. ஆனால் நீ இப்பொழுது கெட்டு சீரழிந்து கொண்டிருந்தாய். அப்பொழுது நீ இந்த வாராகியை வணங்கி இருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது சிறிது காலத்தில் உனக்கு எல்லாமே நல்ல விதமாக நடக்கும். நீ நினைத்தது அனைத்துமே நடக்கும். ஏனென்றால் நீ இப்பொழுது கீழே இருக்கிறாய் என்றால் இப்படியே விட்டு சென்று விடுவேன் என்று நீ நினைக்காதே. இந்த வாராகி நீ மேலே எழும்பி நல்ல முறையில் நீ வந்தால்தான், ஏன் முன்பை போல் இல்லாமல் இன்னும் மேல் மேலும் நீ வந்தால்தான் உன்னை விட்டே நான் நகருவேன். அப்படி இருக்கும் பொழுது உன்னை விட்டு நகர்வேனா? எதற்காக நீ வருத்தப்படுகிறாய்? உன்னுடைய வாழ்க்கை சீராக அமைத்து தருவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். தக்க சமயத்தில் என்னிடம் வந்து சரணடைந்து விட்டாய். அப்படி இருக்கும் பொழுது உன்னை விட்டுவிட மாட்டேன். என்னிடம் சரணடைந்த என் குழந்தைகளை தாளாட்டுவதுதான் என்னுடைய வேலை. இந்த தாயானவள் அளவைத்து பார்க்க மாட்டேன். தாளாட்டி அவளை சிரிக்க வைப்பேன். ஒரு குழந்தையை தாளாட்டும் பொழுதே அதற்கு சிரிப்பு வரும் அல்லவா? அதேபோல் உன் வாழ்க்கையும் நல்ல முறையில் நல்ல சிரிப்போடு சந்தோஷத்தோடும் நீ வாழ்வதற்கு இந்த வாராகி துணை இருப்பேன். உன்னை எந்த சூழ்நிலையிலும் சீர்கெட விடமாட்டேன். நீ சீரோடு வாழ்வதை பார்த்த இந்த வாராகிக்கு உன்னை சீர்கெட்டு நிற்பதை பார்க்கும் தைரியம் இல்லை. அதனால் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் வரை நான் இந்த வாராகி உன்னுடனே இருந்து போராடுவேன். உன் வாழ்க்கை அழகாக இருக்கும் நேரம் இது. அதை நினைத்து நீ பெருமைப்பட வேண்டிய நேரம். அதனால் உனக்கு நல்லதே நடக்கும் என்று நல்லதே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் வாழ்க்கை மிகவும் வசந்தமாக இருக்கும் நேரம் இது. அதை நினைத்து சந்தோஷப்படு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடப்பதற்கு நான் துணை இருக்கிறேன். ஒரு காலத்திலும் உன்னை கைவிட மாட்டேன். அதை நீ மறந்து விடாதே. வாராகி சொல்லும் வார்த்தைகள் ஒரு வார்த்தை சொன்னாலும் அது ஒரு வார்த்தையாக தான் இருக்கும். அது மாறி மாறி வராது என்பதனை நீ புரிந்து கொள். உன் வாழ்க்கையின் அழகான அந்த நேரத்தை இந்த வாராகி அமைத்து தருவேன். அதை விட்டுவிட்டு ஒருவன் ஒரு சூழ்ச்சியில் நீ இழந்ததை நினைத்து மனதை வருத்தப்படாதே. எந்த சூழ்ச்சியாக இருந்தாலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. அப்படியே நீ அந்த சூழ்ச்சிக்குள் மாட்டி இழந்துவிட்டால் கூட அதற்காக நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. இப்பொழுது இந்த நிலையை நீ அனுபவித்தே ஆக வேண்டும். சிறிது காலத்தில் அதுவும் மாறும். என் வாராகி பார்த்து கொள்வாள் என்ற எண்ணத்தை மனதில் வைத்து கொண்டால் உனக்கு எந்த கஷ்டமும் வராமல் நான் பார்த்து கொள்வேன். உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்துமே என்னுடைய கஷ்டங்கள் தான். இறைவனாகப்பட்டவனுக்கு கஷ்டங்கள் வந்தால் மக்களிடம் என்ன ஒன்றுமே செய்ய மாட்டான். அதுபோல் உனக்கு நல்லது மட்டுமே செய்வேன். நல்ல செயல்களுக்குள் உன்னை ஆட்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை சீராக அமைத்து தருவேன். எந்த சூழ்நிலையிலும் நீ எதை நினைத்தும் வருத்தப்படாதே. உனக்கு இந்த வாராகி இருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. எந்த நிலையிலும் நாம் ஏமாந்து விட்டோம், ஏளனம் பேசுகிறார்கள், கேலி பேசுகிறார்கள் என்று நினைக்காதே. கேலியும் ஏளனமும் பேசுபவர்கள் எல்லாம் தைரியமற்றவர்கள். தைரியத்திற்கு கூட லாயக்கு இல்லாதவர்கள் தான் உன்னை அப்படி பேசுவார்கள். யாராவது ஏதாவது மாட்டிக்கொண்டால் நாம் அவர்களை ஓட்டுவோம் என்ற எண்ணத்தோடு வாழ்கிறார்கள். அது வாழ்க்கை கிடையாது. யார் நம்மிடம் வந்து என்ன பேசினாலும் அவர்களுக்கு தைரியம் கொடுப்போம், தன்னம்பிக்கை கொடுப்போம் என்று நினைத்திருந்தால் அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருந்திருக்கும். அந்த சிறப்பாக இருப்பதற்கு அவர்கள் எந்த வழியும் செய்யவில்லை. அவர்கள் சீர்கெட்டு நிற்பதற்கு அவர்களே காரணமாகி விடுகிறார்கள். அதனால் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை மறந்து விடாதே. உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருக்கும். அதை விட்டுவிட்டு நீ தேவையில்லாத விஷயங்களை குழப்பிக் கொள்ளாதே. அடுத்தவர்கள் என்ன வேண்டுமானாலும் பேசிக்கொண்டு போகட்டும். ஒவ்வொன்றிற்கும் பதில் சொல்லிக்கொண்டே இருந்தோம் என்றால் இந்த உலகத்தில் பதில் சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லாமல் போய்விடும். ஏனென்றால் அத்தனை கேலியும் பேச்சும் ஏச்சும் அலைந்து கொண்டுதான் இருக்கிறது. நாம் என்ன செய்கிறோம் என்பதனையே மறந்துவிட்டு அடுத்தவர் குடும்பத்தை வேவு பார்த்து பேசுவதுதான் அவர்களுடைய வேலை. கடைசியில் அவர்களே உன்னை விட கேவலமான நிலைக்கு வந்து விடுவார்கள். ஏனென்றால் அவர்கள் பிழைப்பை பார்த்திருந்தால் முன்னே வந்திருக்கலாம். அவர்கள் பார்த்ததோ உன்னுடைய வாழ்க்கையை. அதனால் அவர்களால் எப்படி முன்னேற முடியும்? அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் உன் வாழ்க்கை சிறப்பாக அமைய இந்த வாராகி இருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. உன் துணிச்சலும் தைரியமும் இந்த வாராகிக்கு பிடித்தது. அதனால் நீ தைரியமாக இரு. உன்னுடைய தன்னம்பிக்கைக்கு நான் உறுதுணையாக இருப்பேன். நிச்சயமாக நீ நல்ல வாழ்க்கை வாழ்வாய். மறந்து விடாமல் சந்தோஷமாக இரு. உன்னுடன் நான் இருக்கிறேன். ஜெய் வாராகி.